Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உடல் எடையை எப்படி குறைப்பது, அதுவும் ஒரு எளிமையான முறையில் எக்ஸசைஸ் இல்லாமல், உடல் உழைப்பே இல்லாமல் உடல் எடையை குறைப்பது எப்படி. ஏன்னா இன்னைக்கு உடல் எடை கூடினதே உடல் உழைப்பு இல்லாமல் தான். அப்போ உடல் எடையை குறைக்கிறதுக்கு உங்களுடைய உடல் உழைப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுதானங்க முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு நல்லாவே தெரியுது. உடல் உழைப்பும் இல்லாமல் எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அற்புதமான ஒரு எளிமையான ஒரு தொழில்நுட்பத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உடல் எடை இன்னைக்கு அதிகரிப்பதற்கான ஒரு அடிப்படை காரணங்கள் சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த உடல் எடை அதிகரிப்பதை குறைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மீண்டும் அதிகரிக்காமல் இருப்பதற்கான ஒரு சூழலையும் நம்மால் உருவாக்க முடியும். ஏன்னா அந்த அடிப்படை காரணங்களே தெரியாததுனால இதற்கு ஏதாவது மருந்து இருக்கா, பவுடர் இருக்குதா, மாத்திரை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அப்போ இன்னைக்கு அந்த மாதிரி உள்ள சில பவுடர்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்டு கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த சமயம் உடல் மெலிதல் நடந்து மீண்டும் திரும்பவும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்குது. ஓகே, அப்போ ஒரு அடிப்படை காரணம் தெரியாமல் இந்த மாதிரி அறிகுறிகளுக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலாங்க? இப்போ இது குறிப்பாக உடம்புல இந்த தொப்பை போடுறது, வெயிட் அதிகமாகிறது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா பெருங்குடலில் கழிவுகள் தேக்கம், அங்கேருந்து கேஸ் ஃபார்ம் ஆகுறது, உடம்புல நீர் தேக்கம், சரிங்களா? மெயின் ரீசன் அதுதான். அப்போ பார்த்திங்கன்னா உடம்புல வாயு தேக்கமும் நீர் தேக்கமும் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு இந்த ஒபிசிட்டி அப்படின்ற அந்த ப்ராப்ளம் வந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த வாயு தேக்கம் ஏற்படாமல் இருக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, ஃபஸ்ட்டு அவங்களுடைய மலக்குடலில் மல தேக்கம் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ அவங்களுடைய உணவு முறைகளில் ஈஸியாக மலம் வெளியேறுற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது எளிமையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் எதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபைபர் கண்டென்ட்டு இல்லை, ஒரு நீர் சத்து இல்லை, அந்த மாதிரி உள்ள உணவு முறைகள் தான் இன்றைக்கி சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. தோசை, சப்பாத்தி, ரொட்டி, நான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக ட்ரை ஃபுட்டாக சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த ட்ரை ஃபுட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெருங்குடலுக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய மியூக்கஸ் திரவத்தை எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிடும். அப்போ அந்த லூப்ரிகேஷன் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மோசன் வெளியே தள்ளுவதில் சிரமம் ஏற்படுது. அப்போ உள்ள தேக்கமாயிருது, அங்கேருந்து அசுத்த காற்று ஃபார்ம் ஆகுது. அந்த அசுத்த காத்தானது அபான வாயு நம்மளுடைய உடல் முழுவதும் சுத்த ஆரம்பிச்சிருது.
அப்போ இது வந்து ஒபிசிட்டி அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நமக்கு வந்து உடல் உழைப்பு இல்லை. இன்றைக்கி நல்ல ஒரு உடல் உழைப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுக்கு உடல் உழைப்புக்கும் சரியாக வந்துடும். ஆனால் பட் வந்து பார்த்திங்கன்னா உணவு நம்ம வந்து குறைக்க முடியலை, உணவை வந்து நம்ம வந்து அந்த கட்டுப்படுத்த முடியாமல் சாப்பிட்றோம். ஆனால் உடல் உழைப்பு இன்றைக்கி வந்து குறைஞ்சி போச்சு எல்லா பேருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ எக்ஸஸ் கலோரி, அந்த அதிகமாக எக்ஸஸ் கலோரி என்ன ஆயிடுது அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளே சேவ் ஆயிடுது. அப்போ வந்து எக்ஸஸ் மசில்ஸ் போட்டுருது அங்கே எங்கே ஸ்டோரேஜ் ஆகி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இடுப்பு சதைகள், வயிறில் சதைகள், கையில் தொடையில் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸஸாக மசில்ஸ் போட்டு இன்றைக்கி வந்து ஒரு மாமிச மலை போல் நடந்து வர மாதிரி ஒரு சூழல்லாம் ஏற்பட்டுருக்குது. அப்போ இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம்? அப்போ இந்த ஒரு அடிப்படை காரணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே கிளியர். அப்போ அந்த அபான வாயு உடம்புக்குள்ளே தேங்காமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய உணவிற்கேற்ற உழைப்பு இருக்கணும், ரைட்? அப்போ அந்த மாதிரி கூட முடியலை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சில உணவு முறைகளில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்தோம்னா இதில் சரி செய்யலாம். அப்படி அற்புதமாக இந்த மாதிரி வந்து உடம்புல அந்த வாயு தேக்கம், நீர் தேக்கம் இருந்து அதனால் அவங்களுக்கு ஒபிசிட்டி இருக்குன்னா அதை எளிமையாக வீட்டில் இருந்தே இதை வந்து எளிமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு விதமான முறையை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நில ஆவாரை பொடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நம்மளுடைய சித்தா, ஆயுர்வேதா, நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். நில ஆவாரை செடி இன்றைக்கி செடியே உங்களுக்கு வந்து நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கிடைச்சதுன்னா பெட்டர் தான். அதை எடுத்து அப்படியே கொஞ்சம் இள வெயிலில் காய போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை டைரெக்டாக சுடுதண்ணியில் போட்டு கூட சாப்பிட்லாம். ஓகே, உங்களுக்கு ரெடிமேடாக பவுடர் ஃபார்மில் நமக்கு வந்து கிடைக்குது, சூரணமாக கிடைக்குது. இந்த நில ஆவாரை பொடியை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த நில ஆவாரை பொடி டெய்லி நைட்டு படுக்க போகும் பொழுது ஒரு ஸ்பூன், ஓகே, ஒரு ஸ்பூன் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் சாப்பிட்டுட்டு படுத்துடலாம். காலையில் எந்திரிக்கப்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அப்படி கல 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 கலன்னு உங்களுடைய அந்த பெருங்குடலில், குறிப்பாக மலக்குடலில் இருக்கக்கூடிய பல நீண்ட நாள் கழிவுகள்லாம் ஃபுல்லாக வெளியே வந்துடும். எந்தவித வயிற்று வலி அந்த எந்த சிரமமும் இல்லாமல் எளிமையாக வெளியே வருங்க. அதான் அதோட சிறப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுடைய பெருங்குடலை சுத்தமாக க்ளீன் பண்ணிடும். உங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளே கேஸ் தேக்கம் எல்லாத்தையும் வெளியேற்றிடும். அந்த வாயுவை ஃபுல்லாக வந்து வெளியேற்றி விட்டுரும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை அது. ஆமாம், நில ஆவாரை பொடி. ஓகே, ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணிடுறோம். ஏன்னா நம்ம வந்து கழிவுகள் வெளியேற்றம் செஞ்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆரோக்கியமாயிருவோம். இந்த உடம்பு வெயிட் இருக்குது, அந்த வெயிட்டை குறைக்கணும்னா உடம்பு ஃபுல்லாக கழிவுகளின் தேக்கம் தான். அந்த கழிவுகள் எதனுடைய கழிவுகள்னு பார்த்துட்டு அதனுடைய கழிவுகளை வெளியேற்றுற மாதிரி நம்மளுடைய உணவு முறைகளையும் நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸையும் வச்சோம்னா எப்போயுமே நம்ம வந்து ஸ்லிம்மாகவும் எனர்ஜியாகவும் ஃபிட்டாகவும் இருக்க முடியும். ஓகே, அப்போ அதற்கு என்ன பண்ணலாம்? நான் எனர்ஜியாக இருக்கணும், ஃபிட்டாக இருக்கணும், ஓகே, ஸ்லிம்மாக இருக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, வெண்பூசணிக்காய். ஓகே, ஒரு அற்புதமான ஒரு காய் இருக்குதுங்க, வெண்பூசணிக்காய். டெய்லி காலையில் அதில் ஒரு பீஸ் அப்படி கட் பண்ணி ஒரு நீளமாக ஒரு பீஸ் எடுத்து இதை வந்து ஜூஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதில் கலோரிஸ் ரொம்ப கம்மி, இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இதனுடைய முக்கியமான விஷயம், உடம்புக்குள்ள நீர்க்கழிவுகள் இருக்கக்கூடியதை பூரா இது வந்து வெளியேற்றும். அங்கங்கே நீர்க்கழிவுகள் தேங்கி இருக்கும் பாருங்களேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர்க்கழிவுகள் தேங்கி இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், ஒரு தண்ணியை ஊற்றி அந்த இடத்துல அலசி விடுவோம். உடனே அந்த தண்ணி ஃபோர்ஸில் ஆட்டோமேட்டிக்காக அங்கே தேங்கி இருந்த நீர்க்கழிவுகள் அப்படியே வெளியேறும். ஓகே, அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முறையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்க்காய்களை நம்ம வந்து எடுக்கப்படும் பொழுது என்ன நடக்கும்னா, உடம்பில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத நீர் வெளியேறும். அப்போ இந்த நில ஆவாரை நைட் எடுத்துடுறீங்க. நில ஆவாரை நைட் எடுத்து உங்களுடைய பெருங்குடலை முழுமையாக க்ளீன் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் காலை அதிகாலை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு காலை உணவாகவே எடுத்துக்கலாம். மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இந்த ஜூஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த பழம் ஒரு பழத்தில் ஒரு கீத்து எடுத்து அதனுடைய தோலை நீக்கிடுங்க. அதனுடைய தோலை நல்லா நீக்கிட்டு அதனுடைய அந்த சோறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த சோறு பகுதி, அதை வந்து பார்த்திங்கன்னா அதை சோறை மட்டும் எடுத்து, அதாவது பூசணியோட சோறை மட்டும் எடுத்து தோலை நீக்கிட்டு, ஓகே, தேவையான அளவு தண்ணி வேணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வந்து ஜூஸ் ஆக்கிட முடியுது. ஓகே, அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸ் ஆக்கிடுங்க. ஜூஸ் ஆக்கி ஒரு 200 ml, okay, 200 ml இருந்து 500 ml வரைக்கும் கூட சாப்பிட்லாங்க. இதை தினந்தோறும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வருகையில், நாங்கள் ரொம்ப வெயிட்டு கூட இருந்தால் எங்களுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, 4 மாதம் எடுக்க சொல்கிறோம். 4 மாதம் அதிகாலை உங்களுக்கு காலை உணவாகவே இந்த வெண்பூசணி சாறை நீங்கள் வந்து 200 ml இருந்து 500 ml வரைக்கும் அப்படி உங்களுக்கு தெரியும், ஒரு திருப்தியாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி தெரியும். நல்ல எனர்ஜி இருக்குங்க. யூரின் எக்ஸ்ட்ரா 2 டைம் போகும், சரிங்களா? நல்லா ஃப்ரீ பண்ணி கொடுத்துரும். அப்போ உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஊளை சதைகளை எல்லாம் கரைச்சிடும். கலோரிஸ் கம்மி, நமக்கு வந்து உடல் உழைப்பு கம்மி அப்படிங்கும் பொழுது உணவு கலோரி அதிகமாக உள்ள உணவுகளை நம்ம எடுக்காமல் இருக்கணும். அதற்கு இந்த வெண்பூசணி ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஓகே, ஒரு அற்புதமான பழம் இந்த வெண்பூசணி பழம். அப்போ அந்த வெண்பூசணியை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த காலையில் நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் வரக்கூடியவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவங்களுடைய அனுபவங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து அதோட ஃபீட்பேக் வந்து கொடுக்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரே மாதத்தில் ஒரு 2 கிலோவிலேருந்து 5 கிலோ வரைக்கும் குறைஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. இந்த வெண்பூசணி சாறை மட்டும் எடுத்து சரி பண்ணவங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் உடனடியாக கடைபிடிங்க. உடல் எடை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம். உடனடியாக இந்த வெண்பூசணி சாறு ஒரு 200 ml இருந்து 500 ml வரைக்கும் காலை உணவாக எடுத்துக்கிட்டே வாங்க. அதாவது எதற்காக இந்த 4 மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு செல்லினுடைய வாழ்நாள் 120 நாள், 4 மாதம். அப்போ அந்த 4 மாதங்கள் நம்ம வந்து இதை வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, டோட்டலாக அந்த ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் எக்ஸஸாக இருக்கக்கூடிய கழிவுகளை முதற்கொண்டு இதை வந்து வெளியேற்றி விட்ருங்க. அது இதோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஓகே, அதனால் ஒரு 120 டேஸ் அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் 1 மந்த்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும், 1 வீக்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஓகே, இருந்தாலும் இதை வந்து ஒரு 120 டேஸ் எடுத்து பாருங்களேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, அப்போ இது உங்களுடைய உடல் எடையை குறைப்பது மட்டுமல்லாமல் ஒரு கட்டுக்கோப்பான, ஓகேங்களா, உடல் கட்டமைப்பை நீங்கள் எளிதில் பெற முடியும். ரைட்? அதனால் உடனடியாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.